திருமாவளவர்களே மக்களை சந்திப்பது தவறா மக்களை சந்திப்பது தவறா அது அப்படித்தான் அவர் சொல்றாரு நான் போய் ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன் இவர் ஒரே இடத்துல இருந்து ஒரே நாளில் பரிசு எழுதி பாஸ் பண்றாரு எப்படி இப்படிப்பட்ட கட்சி எல்லாம் கூட்டணியில் அங்க வைக்க இவரெல்லாம் இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மக்களுக்கு நன்மை செய்வாங்களா மக்களை பார்க்க கூடாது என்று சொல்லிக்கிட்ட ஒரே கட்சி விடுதலை செய்த கட்சி தான் மக்களை பார்ப்பதற்கு தானே கட்சி வச்சிருக்கிறோம் ஒரு ஆட்சி வந்தா மக்களுடைய பிரச்சனை எப்படி தெரிஞ்சுக்கிறது அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த தொகுதிக்கு அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கு ஏற்றவாறு அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டாவது பேசுங்க ஏதாவது அன்னைக்கு படிச்சுட்டு போய் பரிசு எழுத முடியுமா முடியுமா அவர் எதுக்கு வாதியாக திறந்த அவருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க வேணும் வேணா திட்டமிட்டு மாணவர்களையும் தவறான பாதைக்கு அழைத்து செல்லாதீர்கள் அவ தினந்தோறும் படிச்சுட்டு இருக்கிறாங்க தினந்தோறும் தான் கடைசியில் முழு முழு பறிச்சு வருகின்ற பொழுது முழுமையான தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவாங்க அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொழிலும் எனக்கு எழுச்சி பயணம் சூறாவளி எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து அதை அதிமுக ம ஆட்சி வளர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும்